தில்லை மூதூராடிய திருவடி பல்லுயிரெல்லாம் பயின்றனனாகி
ஆடிய பல்லுயிரெல்லாம் எண்ணில் பல்குணம் எழில் பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோர் உலகும்
துண்ணிய கல்வி தோன்றியும் அளித்தும் என்னுடைய இருளை ஏற துறந்தும்
அடியார் உள்ளத்தன்பு மிகுத குடியார் கொண்ட கொள்கையும் சிறப்பும்
மன்ன மாமலை மகேந்திரம் அதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளியும்
கல்லாளத்து கலந்து இனிய எல்லாரோடும் நயப்புற வெய்தியும்
பஞ்ச பள்ளீர் வான்மொழி தன்னோடும் நெஞ்சாது ஈண்டும் இன்னருள் விளைதும்
விராத வேடமுடு கெஞ்சுக வாயவர் விராவு கொங்கை நல்தடம் படிந்தும்
ஏவராகி எளிரது படுத்தும் மாவேட்டாகிய ஆகமம் வாங்கியும்
மற்றவை தம்மை மகேந்திரத்திருந்து உற்ற ஐமுகம் மலர் பணிந்தருளியும்
நந்தம் பாடிய நான் மறையோனாய் அந்த ஆரியனாய் அமர்ந்தருளியும்
வேறு வேறு உருவும் வேறு வேறு இயற்கையும் நூறு நூறு ஆயிரம் இயல்பினதாகி
ஈருடை ஈசன் புவனையை உய்ய தோருடை மங்கையம் தானமர்ந்தருளே.
குதிரையை கொண்டு குகநடாதன் மிசை செப்பட காத்தாய் தாய் எழுந்தருளியும்
மேலும் புத்தூர் விட்டேறும் அருளே கோலம் பொலிவு காட்டிய கொள்கையும்
தர்ப்பண மதனில் சாந்தம் கொவ்வும் பொறு வேட ஈந்த விளைவும்
மொக்கனி அருளிய முழு தனல் மேனி சொக்கது ஆக காட்டிய தொன்மையும்
அரியோடு பிரம்மர் அளவறி முன்னார் நரியை குதிரை ஆக்கிய நன்மையும்
ஆண்டு கொண்டு அருள அழகுரு திருவடி பாண்டியன் தனக்கு பரிமாறிற்று.
ஈண்டு கனகம் இசையப் பெற அது ஆண்டான் எங்கோன் அருள்வழி இருப்ப.
தூண்டு சோதி தோற்றிய தொன்மையும் அந்தணனாகி ஆண்டு கொண்டு அருளே.
இந்திர ஞாலம் காட்டிய இயல்பும் மதுரைப் பெருநல் மாநகரிருந்து.
குதிரை சேவகனாகிய கொள்கையும் ஆங்கது தன்னில் அடியவர்க்காக.
பாங்காய் மண் சுமந்தருளிய பரிசும் உத்தர கோச மங்கையுள் இருந்து.
வித்தக வேடம் காட்டிய இயல்பும் கோவண மதனில் பொழிந்திருந்தருளி.
பூவணமேனி காட்டிய தொன்மையும் வாத ஊரினில் வந்தினிதருளி.
பாத சிலம்பொலி காட்டிய பண்பும் திருவார் பெருந்துறை செல்வன் ஆகி.
கருவார் சோதியில் கரந்த கள்ளமும்
பாவநாசம் ஆக்கிய பரிசும் தண்ணீர் வந்த சயம்பெற வைத்து.
நன்னீர் சேவகனாகிய நன்மையும் விருந்தினனாகி வெண்காடதனில்.
குருவின் கீழன்று இருந்த கொள்கையும் வட்ட மங்கையில் பாங்காயிருந்து அங்கு.
அட்டமசித்தி அருளிய அதுவும் வேடுவனாகி வேண்டுருக்கொண்டு.
காடது தன்னில் கறந்த கள்ளமும் மெய் காட்டிட்டு வேண்டொரு கொண்டு.
காடது தான்
பாரிரும் பாலகனாகிய பரிசும் பாண்டோர் தன்னில் ஈண்ட இருந்தோம்.
தேவூர் தென்பால் திகழ்தரு தீவில் கோவார் கோலம் கொண்ட கொள்கையும்.
தேனமர் சோலை திருவாரூரில் ஞானம் தன்னை நல்கிய நன்மையும்.
இடைமருததனில் நீண்ட இருந்து படிம பாதம் வைத்த அப்பரிசும்.
ஏகம்பத்தில் இயல்பாயிருந்து பாகம் பெண்ணோடு ஆகிய பரிசும்.
திருவாஞ்சியத்தில் சீர்பெற இருந்து
மருவார் குழலியொடு மகிழ்ந்தரு
மகிழ்ந்த வண்ணமும்.
சேவகனாகி சின்சிலை ஏந்தி பாவகம் பல பல காட்டிய பரிசும்.
கடம்பூர் தன்னில் இடம்பெற இருந்தும் ஈங்கோய் மலையில் எழிலது காட்டியும்.
ஐயாறு.
ஐயாறு அதனில் சைவ நாவியும் துருத்தி தன்னில் அருந்தியொளிரும்.
திருப்பனையூரில் விருப்பன் ஆகியும் கழுமலமதனில் காட்சி கொடுத்தும்.
கழுக்குன்று அதனில் வழுவாது
குன்று அதனில் வழுக்காது இருந்தும் புறம்பயம் அதினில் அறம்பய அருளியும்.
குற்றாலத்து குறியாயிருந்தும் அந்தமிழ் பெருமை அழலொரு கரந்து.
குற்றாலத்து குறியாயிருந்தும் அந்தம் பெருமை அளவுறு கரந்து.
சுந்தர வேடத்தில் ஒரு முதல் குரு இந்திர ஞானம் போல வந்தருளி.
எவ்வக தன்மையும் தன்மையில் படுத்து தானே ஆகிய தயாபரன் எம்மிறை.
தன்மையும் தன்மையிற் படுத்து தானே ஆகிய தயாபரன் எம் இறை.
தந்திர தீபத்து சாத்திரனாகி சங்கர திரிபுவன் தலதம காலையுள்.
சுந்தர தன்மையுடன் துறைந்திருந்தருளியும் மந்திர மாமலை மகிழ்ந்த விற்பன்.
சுந்தர தன்மையோடு துறைந்திருந்தருளியும் மந்திர மாமலை மகிழ்ந்திர வெற்பன்.
அந்தமிழ் பெருமை அருளுடையங்கள் எந்தமையாண்ட பரிசது பகரில்.
ஆற்றல் அது உடை அழகம திருவுரு நீண்டு கோடி நிமிர்ந்து காட்டியும்.
உடை அழகம திருவுரு நீட்டு கோடி நிமிர்ந்து
மூலம் தன்னை ஒரு
தன்னை ஒரு முதல் நடுக்கும் ஆனந்தமிரா
ஆனந்த ஆரா அருளி.
மாதில் கூருடை மாபெரும் கருணையன் நாத பெருமறை நவின்று கலங்கவும்.
அழுக்கடையாமல் ஆட்கொண்டு அருள்பவன் கழுக்கடை தன்னை கைக்கொண்டு அருளியும்.
கொண்டு அழுக்கடை தன்னை கை கொண்டு அருளியும்.
மூலம் ஆகிய மும்மலம் அறுக்கும் தூய மேனி சுடர்விடு ஜோதி.
காதலனாகி கழுநீர் மாலை ஏழுடைத்தாக எழில் பெற அணிந்தும்.
ஏழுடைத்தாக எழில் பெற அணிந்தும்.
அரியொடு பிரமத்து அளவறியாதவன் பரிமாவின் மிசை பயின்ற வண்ணமும்.
மீண்டு வாரா வழியருள் புரிபவன் பாண்டி நாடே பழம்பதியாகவும்.
பத்திசை அடியறை பரமர துய்பவன் உத்தர கோச மங்கை ஊராகவும்.
ஆதி மூர்த்திக்கு அருள் புரிந்தருளிய தேவ தேவன் திருப்பெயராகவும்.
ஆதி அருள் புரிந்தருளிய தேவ தேவன் திருப்பெயராகவும்.
இருகடிந்தருளிய இன்ப ஊதி அருளிய பெருமை அருண்மலையாகவும்.
எப்பெருந்தன்மையும் எப்பிரமதிரமும் அப்பரிசதனால் ஆட்கொண்டு அருளி.
பரிசதனால் ஆட்கொண்டு அருளி.
நாயினேனை நலமளிதில்லையில் கோலம் மாதர் பொதுவெனில் வருகையென.
ஏல என்னை ஈங்கொரு அன்றுடன் சென்ற அருட்பெருமடியவர்.
தருள அன்றுடன் சென்று
ஒன்ற ஒன்ற உடங்கலந்தருளியும் எய்த வந்திலகெரியில் பாயவும்.
மாலதுவாகி மயக்கம் எய்தியும் பூதலதனில் புரண்டு வீழ்ந்தலறியும்.
கால்விசை தோடி கடல் புகம் மண்டி நாத நாத என்றழுதரட்டி.
பாதம் எய்தினர் பாதம் எய்தவும் பதஞ்சலி கருளிய பரம நாடகன்.
இறந்தடி பெய்த நின்று ஏங்கின ஏங்கவும் எழில் பெரும் இமயத்து இயல்புடை அம்பன்.
பொழிதரு புலியூர் பொதுவினில் நடனம் கனைதரு செவ்வாய் உமையொடு காளிக்கு.
அருளிய திருமுக தலகுரு திருநகை இறைவன் வேண்டிய அடியவரோடும்.
பொழிதரு புலியூர் இனியது அறியும் ஒளிதரு கைலை உயர்தரு
அறியும் ஒளிதரு கைலை உயர்திடவோனே.
பொழிதரு புலியூர் புக்கினிது அருளினன் பொழிதரு கைலை
உயர்த்திடவோனே.
சிவா திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.